Welcome to all in one Nandhini channel. அசைவ உணவை சாப்பிட்டு விட்டு மாலையில் வீட்டில் விளக்கு ஏற்றலாமா? இது பற்றி தான் நம்ம தெளிவாக விரிவாக தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் இன்னும் All in one Nandhini சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அசைவ உணவை சாப்பிட்டு மாலை நேரத்தில் நம்ம வீட்டில் வந்து விளக்கேற்றலாமா அப்படின்னா நிறைய பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நம்ம மனசு சுத்தமாக இருந்தால் போதும், நம்ம காலையில் தானே சாப்பிட்டோம், நம்ம குளிச்சுட்டு வீட்டில் வந்து விளக்கேற்றலாம், அப்படி நம்ம குளிச்சிடலாம், குளிச்சுட்டு வீட்டில் விளக்கேற்றலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அசைவ உணவு நம்ம சாப்பிட்டாலும் வீட்டில் சமைச்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வீடுமே வந்து சுத்தம் இல்லாமல் தான் இருக்கும். விளக்கு அப்படிங்கிறது அந்த வீட்டுக்கு ஒளி கொடுக்கக்கூடியது, நம்மளுடைய வாழ்க்கைக்கும் ஒளி கொடுக்கக்கூடியது. அப்படிப்பட்ட விளக்கானது நம்ம வீட்டில் எரிய விடும்போது கண்டிப்பாக வீடும் சுத்தமாக இருக்கணும், நம்மளும் சுத்தமாக இருக்கணும். அதனால அசைவ உணவை சாப்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் காலையில் சாப்பிட்டோம், நம்ம சாயங்காலம் தானே விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னு தயவு செஞ்சு வீட்டில் விளக்கு ஏற்றக்கூடாது. நீங்கள் மறுநாள் வந்து வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு கழுவி விட்டுட்டு நீங்கள் குளிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வந்து எப்போதும் போல் வந்து மாலையோ இல்லை காலையோ வந்து விளக்கேற்றலாம். அசைவ உணவை நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் விளக்கு ஏற்றுறதுங்கிறது கூடவே கூடாது. சரி, நான் வந்து மீறி ஏற்றிட்டேங்க. நான் வந்து அசைவ உணவு சாப்பிட்டேன், காலையில் தான் சாப்பிட்டேன், சாயங்கால டைமில் நான் குளிச்சுட்டு நான் வந்து வீடு சுத்தம் இல்லை, நான் சுத்தமாக இருக்கேன், அதனால் தீபம் ஏற்றிட்டேன். இதனால் என்ன மாதிரியான பிரச்சனைகளை எனக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பொருளாதார ரீதியாக சில கஷ்டங்கள் வரும். பணம் வந்து கேட்ட இடத்துல கிடைக்காது. அதே மாதிரி யாராவது உங்ககிட்ட பணம் வாங்கியிருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்டேருந்து பணம் வர்றது ரொம்பவுமே வந்து பார்த்திங்கன்னா வேதனையை பட்டு அவங்கக்கிட்ட பணம் வாங்குற மாதிரி ஆகிடும். தொழில் ரீதியாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வேலை செய்கிற இடத்துல காரணமே இல்லாத கெட்ட பேர் வாங்குறது, சம்மந்தமே இல்லாமல் திட்டு வாங்குறது, இந்த மாதிரியான செயல்கள் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். வீட்லேயுமே வந்து ஹாப்பியாக இருந்தோம், திடீர்னு என்னன்னே தெரியல சண்டையாகவே வருது, நான் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணேன் பண்ணவே இல்லை, ஆனால் எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுற அளவுக்கு உங்கள் லைஃப்பில் மாற்றங்கள் ஏற்படும். அது வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தம். அதனால தயவு செஞ்சு நீங்கள் வந்து அசைவ உணவை சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா மாலை நேரத்தில் வீட்டில் வந்து விளக்கு ஏற்றாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.